இந்த இடம் தணிகாச்சலம் நகர், கொளத்தூர். கோயில் என்றாலே இறைவன் குடியிருக்கும் வீடு. இறைவன் குடியிருக்கும் வீடு கோயில். அதனால்தான் என்னவோ உள்ளம் பெருங்கோயில், ஊன் உடம்பு ஆலயம் என்று ஒரு சொல்லாடல் இருக்கிறது. உனது உள்ளத்திலேதான் இறைவன் இருக்கிறான். திருமூலருடைய பாடல்தான் அது. உனது உள்ளத்திலேயே இறைவன் இருக்கிறான் என்பதுதான். ஓ தணிகாச்சலம் நகர், எண்பதாவது அடி சாலை. பலர் இறைவனை தேடி அலைகிறார்கள். எங்கிருந்தோ வந்தான் என்று ஒரு பாடலும் இருக்கிறது. எதற்காக இவர்கள் இறைவனை தேடுகிறார்கள்? உள்ளம் பெருங்கோயில் என்று சொல்லும் பொழுது எதற்காக இவர்கள் எல்லாம் கோயில் கோயிலாக சென்று அலைகிறார்கள் என்ற ஒரு கேள்வி எப்பொழுதுமே எனக்கு உண்டு. ஏனென்றால் உள்ளம் பெருங்கோயில் என்று சொல்லும் பொழுது அதை விடுத்து காசிக்கு போகிறார்கள், கங்கைக்கு போகிறார்கள், ராமேஸ்வரம் போகிறார்கள், மதுரைக்கு போகிறார்கள், திருச்சிக்கு போகிறார்கள், திருநெல்வேலி போகிறார்கள். இப்படி பல இடங்களுக்கு எதற்காக இவர்கள் சென்று வருகிறார்கள் என்பது விசித்திரமாக இருக்கிறது. இறைவன் இருக்கிறான் என்று யார் நம்புகிறார்களோ அவர்கள் மனதிலே இறைவன் குடியிருக்கிறான் என்பதுதான் பொருள். அதை விட்டுவிட்டு எல்லோருமே எங்கெங்கோ ஓடி போய் அலைகிறார்கள். இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றார் ஞானத்தங்கமே. அவர் ஏதுமறியாரடி ஞானத்தங்கமே. இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றார் ஞானத்தங்கமே. அவர் ஏதுமறியாரடி ஞானத்தங்கமே. ஏதும் அறியவில்லை என்றால் அதன் பொருள் என்ன என்றால் அவர்கள் மனதில் இருளில் இருள்தான் இருக்கிறது.
அவர்கள் மனதில் இருள் சூழ்ந்து இருக்கிறது என்றுதான் பொருள். எனவே நீங்கள் இறைவனை காண வேண்டுமென்றால் உங்கள் தூய மனதில் இருக்கக்கூடிய இறைவனை தேடுங்கள், வெளியே தேடாதீர்கள் என்பதுதான் கருத்து. அதை எத்தனை முறை சொன்னாலும் இவர்கள் கேட்பதே இல்லை. ஏன் கேட்கவில்லை என்றால் அவர்களுக்கு அறியாமை என்றதுதான். எதையும் அறிந்து கொள்ளக்கூடிய ஆராயக்கூடிய ஆவல் அவர்களிடம் இல்லை. சொல் பேச்சை கேட்பவர்கள்தான் அதிகமாக இருக்கிறார்கள். ஏன், எப்படி, எதற்கு, எங்கே என்று யார் கேள்வி கேட்கிறாரோ அவருக்குத்தான் அந்த உள்ளத்திலே இருள் நீங்கி வெளிச்சம் கிடைக்கும். அதை விட்டு விட்டு தேடினால் கிடைக்கவே கிடைக்காது. அவர்கள் இருளில் இருப்பதாகவே பொருள்படும். எனவே இறைவனை எங்கும் தேடாதீர்கள், உங்கள் மனதிலேயே இருக்கிறது. இது குமரன் நகர் பேருந்து நிலையம் இங்கே தான் இருந்தது. ஒன்று ரெண்டு பேருந்து நிலையம் வரும், பிறகு போய்விடும். புதியதாக அவர்கள் கட்டுகிறார்கள். அதுதான்.